purattasi madham அப்படின்னாலே கடவுள் வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பெருமாளுக்கு ரொம்பவே உகந்த மாதம் purattasi madham. இந்த புரட்டாசி மாதத்துல வர்ற சனிக்கிழமைக்கு இன்னுமே பவர் அதிகம். purattasi madham முழுவதும் நாம perumal valipaadu செய்ய தவறினாலும் சனிக்கிழமை மட்டுமாவது நாம perumal valipaadu செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நாம நினைச்ச விஷயம் நிறைவேறும். இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்ததாக சொல்லப்படுது. அதனால சனி பகவானால் ஏற்படும் கெட்ட பலன்கள் எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்துல நாம விஷ்ணுவை, அதாவது திருமாலை வழிபடுறது மூலமா பாதியா குறைக்கலாம். இந்த புரட்டாசி மாதத்துல வர்ற சனிக்கிழமைக்கு மட்டும் ஏன் அத்தனை சிறப்பு இருக்கு அப்படின்றத நாம ஒரு சின்ன கதை மூலமா பார்ப்போம். அந்த கதை மூலமா சனிக்கிழமையோட சிறப்பு என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். திருப்பதி ஏழுமலையான அனுதினமும் நினைச்சு வாழும் பீமன் அப்படின்ற ஒரு குயவன் தன் மனைவியோட வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். அந்த குயவன் ஒவ்வொரு நாளையுமே பெருமாள் வழிபாட்டுக்கு அப்புறமா தான் தொடங்கவே செய்வான். தினமுமே கோயிலுக்கு போய் பெருமாளை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா அவனோட தொழிலை செய்யறதுக்கு அவனுக்கு நேரம் போதுமானதா இல்லை. ஆனா பெருமாளை பார்க்காம அவன் அன்னைக்கு அவனோட தொழிலை செய்ய ஆரம்பிக்கவே மாட்டான். அனுதினமும் ஏழுமலையானையும் பார்க்கணும், நம்மளோட தொழிலையும் செய்யணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு பானை செய்ய வச்சிருந்த அந்த களிமண்ணாலேயே ஒரு வெங்கடாச்சலபதி பெருமாள் சிலையை செய்ய ஆரம்பிச்சான். அவன் செஞ்ச சிலையும் அவ்வளவு அருமையாக வந்திருந்தது. பெருமாளுக்கு தினமும் வழிபாடு செய்யணும் அப்படின்னா அதுக்கு பூ வேணும். அப்ப என்ன பண்ணலான்னு யோசிச்சு களிமண்ணாலேயே தாமரை மலரை செஞ்சு தினமும் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தான். அந்த குயவனை பற்றி அறிந்த அரசன் தொண்டைமான் அவனை பார்க்க வந்தார். வந்த தொண்டைமான் பீமன் பெருமாளுக்கு செய்யும் வழிபாட்டை பார்த்து வியந்து போய் நின்னார். பெருமாளே, நான் உனக்கு விதவிதமான மலர்களாலும் தங்கம் வைரம் அப்படின்னு விலை உயர்ந்த பொருட்களாலும் அனுதினமும் பூஜித்து வந்தேன். ஆனா மண்ணால செஞ்ச இந்த மலரால பூஜை செய்யும் குயவனை பார்க்க சொல்லி ஏன் என் கனவுல வந்து சொன்ன, நீ என்ன சொல்ல விரும்புற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பெருமாள் தொண்டைமானை பார்த்து, அரசே, என்னை நினைத்து பூஜை செய்யும் பக்தன் ஏழையா பணக்காரனா என்ன வச்சு பூஜை செய்யறான் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். மனதார உண்மையான அன்பினால வேண்டினாலே நான் என் பக்தனுக்கு வேண்டியதை செய்வேன். எனக்கு ஆடம்பரமான பொருளோ விதவிதமான மலரோ வச்சு தான் பூஜை பண்ணணும் அப்படின்றது இல்லை. உண்மையான அன்பினால் வழிபாடு செஞ்சா மட்டும் போதும் அப்படின்னு பெருமாள் சொன்னாராம். இதை உங்களுக்கு உணர்த்தவே உங்களோட கனவுல வந்து இந்த குயவனை பார்க்க சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொன்னாராம். குயவனும் அவனது வாழ்நாள் முடிந்ததும் வைகுண்டம் போனதாக சொல்லப்படுது.
இந்த நிகழ்ச்சி நடந்தது ஒரு புரட்டாசி சனிக்கிழமையில தான். அதனால தான் புரட்டாசி சனிக்கிழமைக்கு அப்படி ஒரு சிறப்பு. அந்த குயவன் பீமனின் பக்தியை கௌரவிக்கும் வகையில இப்போவுமே திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில தான் நெய்வேத்தியம் வைக்கப்படுது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சனிக்கிழமை இந்த வருஷமும் 4 வாரங்கள்ல வருது. முதல் சனிக்கிழமையை மேலும் சிறப்பாக்க விநாயகருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்து வருது. பொதுவா சனி பகவானோட தோஷத்துக்கு ஆளானவங்க பெருமாளை வழிபாடு செய்யும் போதும் அவங்களுக்கு ஏற்பட இருக்கிற பிரச்சனைகள் பாதியா குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சனி பகவான் தோஷத்துக்கு ஆளானவங்க விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை நேரங்களில் 7 வாரங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனைகள் பாதியாக குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி சேர்ந்து வருது. ஏகாதசி அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்தது தான். நாலாவது சனிக்கிழமையும் விஜயதசமி சேர்ந்து வருது. பல கொடுமைகளையும் பாவங்களையும் செஞ்ச 10 தலை ராவணனை ராமபிரான் அழிச்சது இந்த விஜயதசமி அன்னைக்கு தான். அந்த சிறப்பு வாய்ந்த நாள் புரட்டாசி சனிக்கிழமையில தான் வருது. இத்தனை சிறப்பு வாய்ந்த புரட்டாசி சனிக்கிழமையில அசைவம் எடுத்துக்காம சைவம் மட்டும் எடுத்துட்டு நாம நம்மளோட வீட்டுல திருப்பதி ஏழுமலையான துளசி மாலை போட்டு கல்கண்டு மட்டுமாவது நெய்வேத்தியமா வச்சு புரட்டாசி மாதம் முழுவதும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா திருப்பதி ஏழுமலையான் நம்ம கஷ்டத்தை எல்லாம் நீக்கி நாம நினைச்சதை நடத்தி காட்டுவாரு. முடிஞ்சா புரட்டாசி மாதத்துல திருப்பதிக்கு ஒரு டைமாவது போயிட்டு வாங்க. பெருமாளை பார்த்தாலே நம்மளோட கஷ்டமெல்லாம் நீங்கும். சனி தோஷம் இருக்கிறவங்களுக்கு கஷ்டங்கள் பாதியா குறையும்.